அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடையெழு வள்ளல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கடையெழு வள்ளல்கள் எந்தெந்த பகுதியை ஆட்சி செய்தாங்க, யார் யார் அது என்ன கேரக்டரில் இருந்தாங்க அப்படிங்கிற பற்றி தான் ஃபுல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். கடையெழு வள்ளல்கள் பற்றி இப்போ பார்த்துருப்போம். எக்ஸ்ட்ரா ஒன்று ஒரு அரசரை பற்றி இதில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று ஒருத்தரை பார்க்க போகிறோம். வாங்க, அந்த அரசர் யார், அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடையெழு வள்ளல் ஒன்று பேகன், ரெண்டு பாரி, மூணு காரி, நாலு ஆய், அஞ்சு அதியமான், ஆறு நல்லி, ஏழு ஓரி, எட்டாவதாக குமணன் ஒருத்தர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குமணன் என்ன பண்ணார் கடையெழு வள்ளல், இவரை ஏன் கடையெழு வள்ளல் ஒருத்தர் சேர்த்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஒவ்வொரு அரசர்களும் நம்ம பார்க்கலாம். அவங்க எங்கே எந்தெந்த பகுதி ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்று பேகன். ஆவின்குடி பொதினி என்று அழைக்கப்பட்டு தற்போது பழனி எனப்படுகிறது. பழனி மலையும் அதை சுற்றிய மலைப்பகுதியும். பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தவன் தான் பேகன். ஆவின்குடி நம்ம ஏற்கனவே திருமுருகாற்றுப்படையில் நம்ம பார்த்துருப்போம். அதில் ஆவின்குடினா என்ன? பழனி. பழனி மலை தான் ஆவின்குடின்னு என்று சொல்லப்படுது. ஆவின்குடி தான் மருவி பழனி மலையாக மாற்றப்பட்டது. அப்போ மயிலுக்கு போர்வை கொடுத்தவன் யார் அப்படின்னு கேட்டால் பேகன். ரெண்டாவது பாருங்க, பாரி. பரம்பு மலையும் அதை சூழ்ந்திருந்த முன்னூறு ஊர்களும் ஆகும். பரம்பு மலையே பிரம்பு மலையாகி தற்போது பிரான்மலை எனப்படுகிறது. இம்மலைக்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் சிங்கப்புணரிக்கு அருகில் உள்ளது. இவன் வேல்பாரி என்றும் அழைக்கப்படுகிறான். முல்லை கொடிக்கு தேர் கொடுத்தான். பாரிதான் முல்லை கொடிக்கு தேர் கொடுத்தான். பரம்பு மலை எங்க இருக்குன்னா, பரம்பு மலை முந்நூறு ஊர்களை சுற்றி இருக்கிற ஒரு மலை தான் பரம்பு மலை. பரம்பு மலையே லாஸ்ட்ல பிரம்பு மலையாகி தற்போது பிரான் மலை எனப்படுகிறது. பிரான் மலை இன்ன வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அது எங்க இருக்கு? சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர்ல இருக்குது. அப்போ முல்லை கொடிக்கு தேர் கொடுத்த யாருன்னா பாரி. மூணாவது பாருங்க, காரி. காரியின் நாடு மலையமான் நாடு என்பதாகும். காரி நாடு மலையமான். அப்போ காரியோட நாடு எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மலையமான் நாடு. மலையமான் என்பது மருவி மாலாடு எனப்பட்டது. மலையமான் என்ன, அது வழக்கத்தில் அப்படியே காலங்கள் மாற மாற மாலாடு அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது பாயிண்ட், விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது திரு கோவிலூருக்கும் அதை சூழ்ந்திருந்த பகுதிகளுமாகும். எங்கே இந்த மலை மாடு அதை மாலாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்குது சொல்லப்படுது. இவர் மலையமான் திருமுடிக்காரி என்றும் மலையமான் என்றும் கோவற் கோமான் என்றும் அழைக்கப்படும் வள்ளல் ஆவார். இவர் யாருன்னா எப்படி அழைக்கிறாங்க? மலையமான் திருமுடிக்காரி, மலையமான் என்றும் கோவர் கோமான் என்றும் அழைக்கப்படுகிறது. தலையாட்டம் என்ற அணியை தலையிலும் ஒலிக்கும் மணியை கழுத்திலும் அணிந்து ஆடுகின்ற குதிரையை கொண்டவன்.
பாருங்க, இதே ஒரு கொஸ்டின். தலையாட்டம் என்ற அணியை தலையிலும் ஒலிக்கும் அணியை கழுத்திலும் அணிந்து ஆடுகின்ற குதிரையை கொண்டவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா காரி. அப்போ நாலு ஆன்சர் கொடுக்கலாம். பேகன், பாரி, காரி, ஆய் அப்படி நாலு ஆன்சர் கொடுத்து இதில் யார் இவர் அப்படின்னுட்டு ஆன்சர் கேட்கலாம். அப்போ காரி. காரிக்கு என்ன பாருங்க, மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது பாயிண்ட் பாருங்க, ஆய் பொதிய மலை எனப்படும் மலைநாட்டு பகுதியாகும். பொதிய மலை எனப்படும் மலைநாட்டு பகுதியாகும். இப்போ அது எங்க இருக்கு? தற்போது அகத்தியர் மலை என்றும் அழைக்கப்படுகிறது. பொதிய மலை தான் இப்போ அகத்தியர் மலை என்றும் இப்போ தற்போது அழைக்கப்படுகிறது. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள குற்றாலம், பாபநாசம் ஆகிய மலைப்பகுதிகளும் அதை சூழ்ந்துள்ள பகுதிகளும் ஆகும். குற்றாலம், பாபநாசம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க குற்றாலம் பாபநாசம் சேர்ந்த பகுதி தான் அகத்தியர் மலை, அங்கே தான் இருக்குது. ஆர்வத்துடன் இனிமையான மொழிகளை பேசுபவன். ஆய் பாருங்க, ஆர்வத்துடன் இனிமையான மொழிகளை பேசுபவன். அதுக்கு பாருங்க, ஒளி பொருந்திய நீல நிறமுள்ள நச்சவரம் ஒன்று இவருக்கு ஒரு அரிய ஆடையை அளித்ததாம். ஒரு பாம்பு வந்து இவருக்கு ஒரு நீல நிறமுள்ள ஒரு ஆடையை கொடுத்துருக்கு. அப்ப அந்த நாகம் நல்கிய ஒரு ஒளிமிக்க ஆடையை இவர் வந்து ஆலமரத்தின் கீழிருந்த செல்வராகிய சிவபெருமானுக்கு அளித்தாராம். அதான் இவர் வந்து கொடை வள்ளல். தனக்கு கொடுத்த ஒரு அரிய ஒரு பொக்கிஷத்தை சிவபெருமானுக்கே கொடுத்தாரு. சிவபெருமானே எல்லாருக்கும் கொடுக்குறவரு, அவருக்கே இவர் திருப்ப கொடுத்ததுனால இவர் கொடை வள்ளல்ன்ட்டு கடையில் வள்ளல்கள் ஒருத்தர் ஒருத்தராக வந்திருக்கிறாரு. அப்போ ஆயினா இன்னொரு ஆய் ஆண்டிரன் அப்படின்னு இன்னொரு பேரும் அவருக்கு இருக்குது. அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, அதியமான். அதியமானை பற்றி எல்லாருமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஔவையாருக்கு அரிய வகை நெல்லிக்கனி கொடுத்தாரு அப்படின்னு. அப்போ அதியமான் எங்கே இருந்தார்? அதியமான் நெடுமான் அஞ்சி என்றும் அழைக்கப்படுகிறார். அதியமான் நெடுமான் அஞ்சி என்றும் அழைக்கப்படுகிறார். இது இங்க தகடூர் என்று அழைக்கப்பட்ட தருமபுரியை தலைநகராக கொண்டு விளங்கிய பகுதி தான். தகடூரை தான் இவர் ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்போ அவர் ஆண்ட போது அது தகடூர், இப்போ அது தருமபுரி பக்கத்தில் இருக்கிற ஒரு தகடூருங்கிற ஊரில் தான் அது இப்போ ஆண்டு வந்திருக்கிறாரு. இப்பகுதியில் வந்து பூரிக்கல் மலைப்பகுதியிலிருந்து பறித்து வந்த நெல்லிக்கனியை ஔவையாருக்கு அதியமான் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு கதை. இதை ஒரு அரிய நெல்லிக்கனியை வந்து ஔவையாருக்கு கொடுத்தோம்னா தமிழை வளர்க்கறதுக்காக, எனக்கு கிடைக்க வேண்டாம், தமிழை வளர்க்கறதுக்காக ஔவையாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதியமான் கொடுத்தது தான் இவர் வல்ல ஒருத்தராக கருதப்படுகிறார். ஆறாவது பாயிண்ட், நல்லி. நல்லி நளிமலை நாடான். இவங்க நளிமலை நாடான் அப்படின்னு சொல்லப்படுது. நெடுங்கோடு, நெடுங்கோடு மலை முகடு என்று அழைக்கப்பட்ட பகுதி. நெடுங்கோடு மலை முகடு என்று அழைக்கப்பட்ட பகுதி தான் நல்லி ஆண்டிருக்கிறார். தற்போது உதகமண்டலம் ஊட்டி என்று கூறப்படுகிறது. இப்போ அது என்ன மலை முகடுன்னா என்ன? அது உதகமண்டலத்தில் உள்ள ஊட்டி என்று இப்போ தற்போது மருவி அழைக்கப்படுகிறது. அதிக மலைகள் கொண்ட கண்டிர நாட்டினர், அதிக மலைகளை கொண்ட கண்டிர நாட்டினர் நல்லி. இவரை நளிமலை நாடன் என்றும் கண்டிர கோப்பெரு நல்லி என்றும் பெருநள்ளி என்றும் அழைக்கிறார். இவரோட இன்னொரு பெயர், அதாவது இன்னும் பட்ட பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நளிமலை நாடன் என்றும் கண்டிர கோப்பெரு நல்லி என்றும் பெருநள்ளி என்றும் அழைக்கிறாங்க. ஏழாவது பாயிண்ட் ஓரி. வில்வில் ஓரி, ஓரினா வில்வில் ஓரி என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையும் அதை சூழ்ந்துள்ள பல ஊர்களும் ஆகும். இவர் எங்க ஆட்சி செஞ்சிருக்காரு? நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலையை சுற்றி அந்த ஊர்களில் இவர் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. இவரோட சிறப்பு என்ன? ஒய்மா நாட்டு நல்லிய கோடனது நாடு. இவரோட ஒய்மா நாட்டு நல்லிய கோடனது நாடு தான் இவர் நாடு. திண்டிவனத்தை சார்ந்த ஒய்மா நாடு என அழைக்கப்பட்ட நிலப்பகுதியாகும். இந்த ஒய்மா நாடு எங்க இருக்குது? திண்டிவனத்தை சேர்ந்த ஒய்மா நாடு, திண்டிவனத்தில் இருக்கிற ஒரு பகுதி தான், நிலப்பகுதி தான் ஓரி ஆண்ட பகுதி. அரிய மடமும் சான்றோர்க்கு அணி என்னும் வரி இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறு. இவரை பத்தி என்ன சொல்லுங்க? அரிய மடமும் சான்றோர்க்கு அணி என்னும் வரி இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறு. இவரை பத்தி அந்த பழமொழி நானூறுல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வல்வில் ஓரி என்றும் அழைப்பர். இவரை வந்து வல்வில் ஓரி முறை பார்த்துருக்கிறோம். வல்வில் ஓரி கொல்லிமலை கலைஞர்களுக்கு தனது நாட்டையே பரிசளித்தான். கொல்லிமலை கலைஞர்களுக்கு தன்னோட நாட்டையே இவன் திரும்ப கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எட்டாவது ஒரு ஒருத்தர் பார்ப்போம். புதுசாக சேர்த்துருக்குன்னா எட்டாவது ஒருத்தர் பார்ப்போம். குமணன். குமணன் என்ன செஞ்சிருக்கிறாரு? குமணன் பற்றி நம்ம விரிவாக நம்ம பார்க்க போறோம். குமணன் புறநானூரில் குறிப்பிடப்படும் மற்றொரு பெரிய வள்ளல் யாருன்னா குமணன். குமணன் இவர் வந்து முதிரமலையை, அதாவது முதிரமலை பழனி மலைத்தொடர்களில் ஒன்று, பழனி மலை மலைத்தொடர்களில் ஒன்று தான் முதிரமலை. அந்த பகுதியை ஆட்சி செய்தவர் தான் குமணன். குரு அவர் வந்து ஒரு குறுநில மன்னன், குமணன் மன்னன். அப்புறம் தம் தம்பிக்கு நாட்டை கொடுத்து விட்டு காட்டிற்கு சென்றவன். தம்பி நாட்டு மேல் ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டவனே தம் தம்பிகிட்ட ஏன் சண்டை போடணும், தம்பியே நல்லா ஆட்சி செய்வார்னு சொல்லிட்டு அந்த நாட்டை வந்து தம்பிக்கே வழங்கிட்டு இவர் துறவரங்களுக்காக காட்டுக்கு செல்றாரு. இங்கே தான் பெரிய ஒரு ட்விஸ்டே நடக்குது. இவன் இளங்குமணன், அவரோட தம்பி இளங்குமணன் தன் அண்ணனின் தலையை கொண்டு வருவதற்கு பரிசு அறிவிக்கிறான். தன் அண்ணன் உயிரோட இருக்கணும், நம்ம நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்ய முடியாது, திரும்பவும் அண்ணன் நம்ம மேலே படையெடுத்து நம்ம நாட்டை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். அதனால அண்ணனோட தலையை கொண்டு வருபவருக்கு பரிசு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு நாட்டு மக்களுக்கு கொடுக்குறான். அப்போதான் என்ன நடக்குது? தன்னை நாடி பரிசில் பெற வந்த பெருந்தலை சாத்தனார் என்னும் புலவருக்கு தன் உறைவாளை தந்து தன் தலையை அறிந்து சென்று இளங்குமணனிடம் கொடுத்து பரிசில் பெறுமாறு கூறுகிறாரு.
பெருந்தலை சாத்தனார் காட்டு வழியே போகும்போது குமணனை பார்க்குறாரு. குமணனை பார்த்து அவரோட பார்த்து புகழை பார்த்து பயிற்சி செய்யணும்னா இவருக்கு கொடுக்க பொருள் எதுவுமே இல்லை, புலவர்களை சிறப்பிக்காக எந்த ஒரு பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இருந்த ஒரு வாளை எடுத்து, என் தம்பி இந்த மாதிரி நாட்டில் அறிவிச்சிருக்கிறான், அவங்ககிட்ட என் தலையை அடுத்து கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட உடவாளை எடுத்து அந்த பெருந்தலை சாத்தனார்கிட்ட கொடுக்குறாரு. இதனால தான் தமிழுக்கு தலை கொடுத்த குமண வள்ளல் அப்படின்னு போற்றப்படுகிறாரு. தமிழுக்கு தலை கொடுத்த வள்ளல் யார் அப்படின்னு கேட்டால் குமண வள்ளல். இதனால இவ்வளோ வள்ளலில் ஒரு ப ஆளாக சேர்த்துருக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடையெழு வள்ளலில் நம்ம ஏழு பேரும் பார்த்தோம், எட்டாவது ஒருத்தர் குமணனுங்கிற ஒரு சிறப்பையும் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம இதை விட சிறப்பான ஒரு தகவலை நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் TN'ACADEMY சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் தான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொண்டு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.